இதாங்க நம்ம வந்து நடவு நட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு தோட்டத்தை வந்து நிறைய பேர் ஆலக்கரும்புன்னு நினச்சிக்கிறீங்க. இது ஆலக்கரும்பு கிடையாதுங்க, இது வந்து செங்கரும்புங்க. நம்ம வந்து செங்கரும்பு விவசாயம் தான் பண்ணுறோம். நம்ம ஏரியாவிலேருந்து தாங்க அதிகமாகவே தைப்பொங்கலுக்கு கரும்பு வந்து வெளியேறும். என்ன தான் ஆற்று தண்ணி கேணி தண்ணி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த தட்டைப்பயிருக்கு வந்து மழை தண்ணி தாங்க கரெக்டாக இருக்கும். கரண்ட் மோட்ரு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கரண்ட் மோட்ருலாம் கிடையாதுங்க. நம்மக்கிட்ட இருக்க மோட்ரு பார்த்தீங்கன்னா ஆயில் இன்ஜினுங்க. இப்போ ஆற்றுல தண்ணி இருந்தனால பார்த்தீங்கன்னா கேணியில் நல்லா மகுர தண்ணி இருக்குங்க. இந்த மோட்டரை வச்சு தான் நம்ம வந்து இத்தனை விவசாயமும் நம்ம இந்த ஒரு இடத்துல நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா அழகாக குட்டி குட்டி நம்ம உறவுகள்லாம் இருக்காங்க உள்ளே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிராமத்து விவசாயி. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பு தோட்டத்துலையும் இருக்கோம், நம்ம நெல் விவசாயம் பண்ணுற இடத்துலையும் இருக்கோம், நம்ம தட்டைப்பயிர் சாகுபடி பண்ணுற இடத்துலையும் இருக்குங்க. கிட்டத்தட்ட எல்லாமே நம்ம ஒரே இடத்துல தான் பண்ணுறோம். நம்ம வயலை வந்து நம்ம வந்து டூர் பண்ண போகிறோம். நம்ம வயலை எப்படி இருக்குது, என்ன பண்ணுறோம் அப்படின்றத நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம். வாங்க நம்ம வயலுக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா நம்ம நெல் வயலை பார்த்துடலாம். முத முதல்ல இதாங்க நம்ம வந்து நடவு நட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கையாலே நடவு பண்ண வயலுங்க. இதுவும் அந்த கீழே இருக்க வயலும் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரத்துக்கும் கீழேயும் இந்த வயலில் இப்போ நம்ம வந்து உரம் போட்டு இப்போ நடவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. அப்படியே நம்ம நடவு வயலை வந்து சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்றத. அடுத்து நம்ம இந்த வயலை முடிச்சுட்டு நம்ம அப்படியே நம்ம கரும்பு தோட்டத்தில் போய் நம்ம கரும்பு வந்து விசிட் பண்ணலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போட பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம கரும்பு தோட்டத்துக்கு போகலாமா? நம்ம கரும்பு தோட்டம் பார்த்தீங்கன்னா அந்த தெரியுது பார்த்தீங்களா, அதாங்க வந்து நம்ம கரும்பு தோட்டம். நம்ம கரும்பு தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் விசிட் பண்ணலாம் வாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு முருங்கை மரம் இருந்துச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லாவே முருங்கைக்காயெல்லாம் நல்லா காய்க்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயெல்லாம் நம்ம வந்து அறுவடை பண்ணியாச்சு. கீரை பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாகவும் இருக்கும் முருங்கைக்கீரை சாப்பிட்றதுக்கு. நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரங்க. நல்லா நம்ம சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சப்போட்டா மரத்தில் நல்லா காய் காய்க்குங்க. பழமும் பார்த்தீங்கன்னா மரத்துலேயே பழுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பிஞ்சு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பு தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. இதை பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இந்த கரும்பு தோட்டத்தை வந்து நிறையா பேர் ஆலக்கரும்புன்னு நினச்சிக்கிறீங்க. இது ஆலக்கரும்பு கிடையாதுங்க, இது வந்து செங்கரும்புங்க. நம்ம வந்து செங்கரும்பு விவசாயம் தான் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம தைப்பொங்கலுக்கு அறுவடை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் ஷார்ட்ஸாக ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். அதிலே நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருந்திருப்பீங்க. இப்போ நம்ம கரும்பு தோட்டத்தை எப்படி இருக்குன்னு ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க நம்ம கரும்பு தோட்டத்துக்குள்ளே போவோம்.
அடுத்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தட்டைப்பயிர் சாகுபடி பண்ணுற இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். என்ன தான் ஆற்று தண்ணி கேணி தண்ணி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த தட்டைப்பயிருக்கு வந்து மழை தண்ணி தாங்க கரெக்டாக இருக்கும். மழை பெஞ்சாதாங்க தட்டைப்பயிர் வந்து வளர்கிறதுக்கு நல்லாவும் இருக்கும். இப்போ நம்ம தட்டைப்பயிர் செடியை பார்த்தீங்கன்னா நம்ம பயிரிடும்போது வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு அப்டேட்டுமே நம்ம கொடுக்காம இருந்திருப்போங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட நம்ம வந்து அப்டேட் கொடுத்துருந்தோம், தட்டைப்பயிர் சாகுபடி எப்படி முளைச்சிருக்கு அப்படின்னு பாருங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம தட்டைப்பயிர் சாகுபடி தோட்டத்தில் இருக்கோம். எப்படி முளைச்சிருக்கு அப்படின்றத பாருங்கள். இதுதாங்க நம்ம கிணறு. கரண்ட் மோட்ரு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கரண்ட் மோட்ருலாம் கிடையாதுங்க. நம்மக்கிட்ட இருக்க மோட்ரு பார்த்தீங்கன்னா ஆயில் இன்ஜினுங்க. இந்த மோட்டரை வச்சு தான் நம்ம வந்து இத்தனை விவசாயமும் நம்ம இந்த ஒரு இடத்துல நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தட்டைப்பயிருக்கு மட்டும் நம்ம வந்து கேணி தண்ணி நம்ம வந்து போட மாட்டோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா மழை தண்ணி விடுவோம். அப்படி இல்லைன்னா எப்பயாவது ஆற்று தண்ணி வந்துச்சுன்னா ஆற்று தண்ணி விட்டுருவாங்க. நம்ம கிணற பாருங்கள், இப்போ ஆற்றுல தண்ணி வந்தனால பார்த்தீங்கன்னா கேணியில் நல்லா மகுர தண்ணி இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அழகாக குட்டி குட்டி நம்ம உறவுகள்லாம் இருக்காங்க. உள்ளே தண்ணிக்குள்ளே நிறையா மீன் வாங்கி இப்போ விட்ருக்குங்க. நம்ம ஆயில் இன்ஜின் பார்த்திங்கன்னா மழையில் நனைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொத்தி வச்சுருக்கோம். எப்பயுமே மோட்ரு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாதிரி மூடி வச்சுட்டு போயிடுவோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ரூமுங்க. நம்ம ரூம் பக்கத்துலேயே அழகாக ஒரு புளிய மரமும் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு மூணு தென்னை மரமும் இருக்குங்க. இந்த மூணு தென்னை மரத்துக்குமே பார்த்திங்கன்னா வயசாகி முடிஞ்சுங்க, ஏஜ் முடிஞ்சிச்சு. காய் அதிகமாக காய்க்காதுங்க. காய் காய்ச்சாலும் பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே உள்ளே தண்ணி இருக்காது, வெறும் குருமை மட்டும்தான் இருக்கும். பக்கத்தில் கீழே பார்த்தீங்கன்னா த தென்னை மரத்துக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாமரம் வச்சுருக்கோம் புதுசாக. வயலை எல்லாத்தையுமே நீங்கள் சுற்றி பார்த்துருப்பீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போட ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கிராமத்து விவசாயி.